வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துட்டு பதினாலு லட்சம் வந்துட்டு கேட்குறாங்க கனடா போகிறதுக்காக. ஸோ வீட்டில் வந்துட்டு பயங்கரமாக ஸ்டாக் ஆகிடுறாங்க. ஸோ மொத்தம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு முதல்ல ஏற்கனவே இருபத்தி லட்சம் கொடுத்தோம்ல, ஸோ அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பதினாலு லட்சத்தை வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. வீட்லேயே வந்துட்டு அதே மாதிரி தான் வந்துட்டு சொல்லிடுறாங்க. சொன்னதை வந்துட்டு இவர் ஷாக் ஆகிட்டு வெளில கிளம்பிடுறாரு. ஸோ பார்க்குக்கு போகிறாரு. ஸோ அங்கே போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கடங்காரனை பிடிச்சி அவர்கிட்ட கேட்டு பார்க்குறாரு. ஸோ அவ்வளோ லட்சம்லாம் என்னால் வந்து தர முடியாது அப்படின்னு சொன்னதும், வேணும்னா நான் ஒரு சாமியார்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், ஒரு பரிகாரம் சொல்லுவார். ஸோ அதுபடி செஞ்ச அப்படின்னா உனக்கு இந்த பதினாலு லட்சம் வந்துட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்புறமா நீ வந்து போயிடலாம் அப்படின்னு சொன்னதும் ஸோ வருஷம் வந்துட்டு அங்கே போகிறாங்க. ஸோ அவர் ஒரு பரிகாரம் சொல்ல இவர் அதை செய்யறதுக்காக வந்துட்டு ட்ரை பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுற்றி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம விச்சு வந்துட்டு மிரட்டுறாரு. ஸோ ஏற்கனவே வந்துட்டு ஆசிட் அடிக்க பார்த்தார்ல, ஸோ அவர் வந்துட்டு பார்த்தா அப்படின்னா நீ என் கூடயும் இல்லை அவன் கூடயும் இல்லை, பெசாண்டி நீ என் கூடயும் இருந்துன்னு சொல்லி இழுக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல முத்து வந்துட்டு காப்பாற்றிடுறாரு. ஸோ இனிமேல் நடக்க போகிற சம்பவங்கள் எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக தான் இருக்கும். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்வாஸ் செலக்ட் பண்ணிட்டு அடுத்த ப்ரோமோ தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி.